Hi friends, welcome to Lakshmi mayil channel. கீரையே பிடிக்காதுன்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு கூட பாலக்கீரையில் இந்த மாதிரி பூரி செஞ்சு தந்திங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இப்போ ஒரு பவுலில் நல்லா தண்ணி கொதிக்கும் போது க்ளீன் பண்ணி வச்ச பாலக்கீரையை சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் கொதிச்சா போதுங்க. அப்படியே அந்த கீரையை எடுத்து ஐஸ் வாட்டரில் போட்டுடலாம். அப்போ தான் அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். இப்போ இந்த கீரையை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அரைச்ச விழுதை நல்லா வடிகட்டிக்கலாம். இரநூத்தி ஐம்பது கிராம் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது அரைச்ச பியூரியை சேர்த்து பூரி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ மாவு பிசைஞ்சாச்சு. கொஞ்சமாக ஆயில் தடவி வச்சிடலாம். இப்போது உருண்டைகள் ஆக்கிக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்க்கு தேய்ச்சி எடுத்துடலாம். இப்போ கடாயில் ஆயில் நல்லா சூடானதும் நம்ம தேய்ச்சி வச்ச மாவை போட்டுட்டோம்னா பாருங்கள், பாலக் பூரி ரொம்ப சுவையாக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ரெசிபிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பூரி வந்து ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.